Welcome to village rider vlog. அதே ஸ்பாட், அதே இடத்துல வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். சொன்ன மாதிரி கிடங்கோட்டுறதுக்கு வந்துட்டோம். கடைசியாக லொட்டேட்டர் ஓட்டி போட்டிருப்போம். அதே காட்டுக்கு கிடங்கோட்ட கிளம்பிட்டோம். நம்ம வண்டியில் டீசல்லாம் அடிக்கவே இல்லை, ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ லொட்டேட்டரையும் மாட்டி, இது லொட்டேட்டருங்கிற மாதிரி கலப்பையும் மாட்டிட்டு வந்துட்டேன். மொத்தம் 3 3 அடி, 6 அடி, மூணு மூணு கால், ரெண்டு ரெண்டு காலாக வச்சு டப்பு டப்புன்னு இழுத்து விடணும். ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. காலையிலேயே பார்த்தீங்கன்னா மணி 9:34. எல்லாம் காலையிலேயே கொஞ்சம் வேலை இருந்துச்சு, எல்லாத்தையும் வேலையை முடிச்சுட்டு கிளம்பி வந்துட்டேன். காட்டுக்கு போயிட்டு இனிமேல் ஓட்ட ஆரம்பிக்க வேண்டியதுதான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். காய்ஸ், எங்கடா கிடங்கு ஓட்டிகிட்டு இருக்கிறத விட்டுட்டு அஞ்சு கலப்பையும் மாட்டிட்டு நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? அந்த காட்டில் உழவே வரல காய்ஸ். அதனால் அஞ்சு கலப்பையும் மாட்டிக்கிட்டு கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டேன். அஞ்சு கலப்பையில் போய் அப்படியே நெட் நெட்டாக வச்சு இழுக்கிறதான். ஆமாம், 2-1.5 வருஷமாக சும்மா கிடந்த காட்டை ஒரே லொட்டேட்டர் உழவுல ஓட்டிட்டு காசு மீதி ஆகணும்னு ஓட்டினா எவ்வளோ வாழை வருமோ அவ்வளோதான் வரும். அப்படியே ஃப்ரேமே, இந்த ஃப்ரேமே முழுவணும்னு கேட்குறாங்க. நான் எங்கே போகிறது? சரி, அது அவங்க கேட்குறவங்க கேட்பாங்க, நம்மளால் அப்படி ஓட்டி தர முடியாதப்பா. நான் ரெண்டு லிவரையுமே இறக்கி தான் அன்றைக்கி லொட்டேட்டருக்கே ஓட்டினேன். ஆனாலும் இப்போ வந்து இது பண்ணுறாங்க. சரி, அது அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் அப்படி தான். அஞ்சு கலப்பையை மாட்டிட்டு கிளம்பிட்டேன். அங்கே ஸ்பாட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் இதுக்காவது ஏதாவது சொல்கிறாங்களா என்னன்னு. டைம் பார்த்தீங்கன்னா மணி 11:14. 9:30க்கு போனது. இப்போ தான் வந்து சாப்பிட்டேன். எப்படியா இருந்தாலும் திருப்பியும் வந்துலாம் சாப்பிட முடியாது. இதை ஓட்டி விட்டு இன்னொரு பக்கம் அஞ்சு கலப்பையில் ஓட்ட போகணும். அது இல்லாத லொட்டேட்டரில் ஒரு பக்கம் ஓட்ட போகணும். இது எல்லாத்தையும் ஓட்டிட்டு வீடு வர்றதுக்குள்ளே சேர்ந்துருவோம். வந்துட்டு திருப்பி லொட்டேட்டர் மாட்டிட்டு போகணும். அதுக்குள்ளே போகிறதுக்குள்ளே ஃப்ரெண்டு இது ஒரு 10 சென்டாட் இருக்குது. அது ஒரு அஞ்சு கலப்பையில் கொஞ்சம் கீறி விடணும். சரி, நாங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு ஓட்ட ஆரம்பிச்சுட்டு அப்புறமேட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கீழ் வெயிலெல்லாம் அப்படியே நெட்டு அந்த தலைவிலேருந்து அந்த தலை வரைக்கும் ஓட்டியாச்சு. இப்போ மேல் வெயிலில் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அப்படியே அஞ்சு கலப்பையை வச்சு இழுக்க வேண்டியதுதான்.
அப்படியே வச்சு ஹை பஸ்ட்டு போட்டு அப்படியே இழுத்துட்டு இருக்கிறேன். ரெண்டு லிவரையுமே ஃபுல்லாக இறக்கிட்டேன். ரெண்டு லிவரையும் இறக்கிட்டு அது பாட்டு போயிட்டுருக்குது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணி 11 எத்தனைக்கோ கிளம்புனோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 12:31 டைம் ஆச்சு. ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். இது கூட நல்ல ஐடியாவாக தான் தெரியுது. சோளம் தான் ஊன்றாங்களாம். இப்போ குறுக்க வாய்க்கால் இழுக்கிற மாதிரி இருந்தால் தான் பெரிய சிக்கல். வண்டி கிராஸ் கிராஸ் பண்ணி நிற்கும். ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆர்பிஎம், ஒரே 10 ஆர்பிஎம் தான் அப்படியே ஓடிட்டு இருக்குது. 10 ஆர்பிஎம்னா ஒரு 13 ஆர்பிஎம் வச்சுருப்பேன். அப்படியே கொஞ்சம் லோடு பிடிச்சி போகிறதுனால ஸ்லோ ஸ்பீடில், அதனால் வந்து அப்படியே ட்ராப் ஆகி போகும். கிளைமேட்டு தான் இந்த காட்டுக்குன்னு வந்தாலே கிளைமேட்டு தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஒரு வழியாக ஓட்டி முடிக்க போகிறோம். இன்னும் போயிட்டு ஒரு சுற்று வந்தோம்னா வேலை முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கே சூப்பராக இருக்குது. மண் பொது பொதுன்னு இருக்கிறதுக்கு. வண்டி விட்டு கீழே இறங்கி பார்க்கலாம். நல்லா தான் இருக்குது. கால் தான் இதில் ஹைலைட்டு. அப்படியே பிடிச்சிங்கன்னா இதில் ஓட்டுறத விட, கிடங்கு கலப்பையில் ஓட்டுறத விட இதில் வந்து ஃபினிஷிங் பயங்கரமாக இருக்குது. அதை அப்படியே ஃபஸ்ட்டு கீரை போட்டு விட்டுட்டோம்னா அது பாட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே போகுதா? அது பாட்டு அப்படியே கீறி இந்த பக்கம் அப்படியே மண்ணை எடுத்து கட்டிக்கிட்டே போயிட்டு இருக்குது. அப்படியே 3 கால், 2 அடி கால், 2 அடி கால் மாதிரி இருக்கும். அது பாட்டு வந்துக்கிட்டே இருக்குது. சரி, ஓகே, காட்டை ஓட்டி முடிச்சுட்டு ஃபைனலுக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன்.
அவ்வளோதான், காட்டை ஓட்டிட்டு கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காட்டை வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஓட்டுறதே கிடையாது. ஃபஸ்ட்டே லொட்டேட்டரில் அஞ்சு கலப்பையில் ஓட்டிட்டு அப்புறம் லொட்டேட்டரில் ஓட்டிட்டு கிடங்கு ஓட்டியிருக்கலாம். இப்போ எப்படி ஓட்டினாலும் பில்லு அதிகமாக தான் வரும். ஏன்னா வெறும் அஞ்சு கலப்பையில் மட்டும் ஓட்டி விட்ருக்குறோம்ல, லொட்டேட்டரில் ஓட்டி அஞ்சு கலப்பையில் அப்படியே ஓட்டி விட்டங்காட்டியும் பில்லு கண்டிப்பாக அதிகமாக வரும். காசு கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு உழவு ஓட்டினா அப்புறம் அப்படி தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? காட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாமளும் போய் ஆகணும். சரி, ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்து பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில். அடுத்து எந்த காடு ஓட்டுறேன்னு தெரில. அநேகமாக நாளைக்கு கரும்பு காடு பட்டை மாத்துறது, டில்லரில் பட்டை மாத்துற வீடியோ வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் ரொம்ப இதாகவே இருக்குது, சந்தேகமாக இருக்குது. சரி, பார்க்கலாம்.